அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ என்ன சொல்ல போறேன்னா, மாந்தி பிற கிரகங்களோடு சேர்ந்தா என்ன பலன் என்பதை பற்றி தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ மாந்தி ஒரு ஜாதகத்தில் மாந்தியும் குருவும் சேர்ந்திருந்தால் என்ன பலன் என்பதை பார்ப்போம். மாந்தியும் குருவும் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்திருந்தால் புத்திர தோஷம், புத்திர சாபம் ஏற்படுகிறது. புத்திரர்களுக்கு தரித்திரம் ஏற்படுகிறது. குரு சாபம் ஏற்படுகிறது. பிராமணர்களிடம் அல்லது நல்ல ஆத்மாவிடம் சாபம் வாங்கி இந்த ஜாதகர் முற்பிறவியில் வாங்கியிருப்பது குறிக்கும். தன்னை வழிநடத்தி செல்பவர்களுக்கு துரோகம் இழைப்பதையும் அவர்களால் வம்சம் விருத்தி அடையாமல் போகும் சாபம் இந்த குருவும் மாந்தியை சேர்ந்திருக்கிறது குறிக்கிறது. அதே போல கரு சிதவு ஏற்படும். குழந்தைகளின் வாழ்க்கை வளர்ச்சி இல்லாமல் இருப்பதை குறிக்கும். தான் சம்பாதித்த தனத்தை சேமிக்க முடியாமல் அந்த ஜாதகர் திணறுவார். பணம் நஷ்டங்கள் விதவிதமாக இருக்கும். எவ்வளவு பணம் வந்தாலும் தரித்திர நிலையை அந்த ஜாதகருக்கு தரும். பலரும் பண விஷயத்துக்காக வாழ்க்கையை தொலைத்து விடுகிறார்கள். சிறந்த பக்திமான்களாக இருக்கிறவர்கள் பலர் அம்மன் வழிபாடு செய்து தெய்வத்திடமே பணம் கேட்கின்றனர். அந்த அளவுக்கு பணம் தேவை இருக்கிறது. இவர்களின் பணம் தங்குவதே இல்லை. அதே போல ராகு கேதுவுடன் இணைந்த குருவை விட ராகு கேதுவுடன் இணைந்த மாந்தியுடன் குரு இணையும் போது தோஷத்தை பல மடங்கு அதிகரித்துவிடும். மேலும் இந்த தோஷத்துக்கு பழிவாங்கியும் தன்மையும் ஏற்படுகிறது. கருத்தில் கொள்ளுங்க. பலருக்கு திருமணம் இல்லாமல் இருக்கும். பலருக்கு திருமணம் நடந்தும் பிரச்சனை தீராமல் இருக்கும். பலருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம் நடந்தும் நிம்மதி இல்லாமல் இருப்பார்கள். இதுக்கெல்லாம் இந்த மாந்தியம் குருவுடன் சேர்ந்த மாந்தியே காரணம். கருத்தில் கொள்ளுங்க. இவர்களுக்கு பொருளாதார பிரச்சனைகள் வரும்போது தற்கொலை செய்து உயிரையே விட்டுவிடலாம் என்று தோன்றும். அந்த அளவுக்கு உயிரை விட அளவுக்கு பொருளாதாரத்தின் பிரச்சனையை அந்த குருவும் மாந்தி இணைந்து கொடுப்பாங்க. கருத்தில் கொள்ளுங்க. அதே போல இந்த சுக்கிரனுடன் மாந்தி சேர்ந்தால் பெண்கள் சாபம் கடுமையாக இருப்பதை குறிக்கும். ராகு கேதுவுடன் நட்சத்திரத்தில் சுக்கிரனும் மாந்தியம் இருந்துவிட்டால் பல ஜென்மமாக பெண்களின் விரோதம் தொடர்ந்து இந்த ஜாதகருக்கு பாதிப்பை கொடுத்து கொண்டிருக்கும். அடங்காத அல்லது குடும்பத்துக்கு உட்படாத பெண்களுடன் வாழ்க்கை இந்த ஜாதகருக்கு அமையும். பெண்களால் பெரும் பணம் இழக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். பெண்கள் ஜாதகத்துக்கு அது பெண்களாக இருந்தால் இதே பலன்தான் ஜாதகத்துக்கு நடக்கும். ராகு கேதுடன் இணைந்த சுக்கிரனை விட ராகு கேதுடன் இணைந்த மாந்தியுடன் சுக்கிரன் இணையும் போது தோஷத்தை பல மடங்கு அதிகரித்துவிடும். மேலும் தோஷத்துக்கு பழிவாங்க தன்மையும் ஏற்படுத்திவிடும். பலருக்கு திருமணம் இல்லாமல் இருக்கும். பலருக்கு திருமணம் நடந்தும் பிரச்சனை தீராமல் இருக்கும். பலருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம் நடந்து நிம்மதி இல்லாமல் இருக்கும். இக்கிரக சேர்க்கை இந்த கிரக சேர்க்கை மிகவும் முக்கிய காரணமாகும். இவர்களுக்கு வாகன விபத்து, சிறுநீரக கோளாறு போன்ற நோய்கள் ஏற்பட்டு சிரமத்தை கொடுக்கும். முழங்கால் வலியால் மிகவும் இவர்கள் துன்பப்படுவார்கள். பெற்றோர்களை விட ஜாதகர் பல நூறு மடங்கு சிறப்பாக வாழ்கிறார். பெற்றோரின் பாவத்தையும் புண்ணியத்தையும் குழந்தைகள் பூர்ணமாக அனுபவிக்க சுக்கிரன் மாந்தி இணைவு ஒரு முக்கிய காரணமாக இருக்கிறது. ஜாதகரின் பெரியம்மா, அத்தை, அக்கா போன்றவர்களில் துர்மணம் அடைந்திருக்கிறார்கள். அவர்களின் மரணம் வழியை இவர்கள் ஜாதகம் வெளிப்படுத்துகிறது என்று ஜோதிட சாஸ்திரி கூறுகிறார்கள். கருத்தில் கொள்ளுங்க. இந்த சுக்கிரனும் மாந்தி இணைந்திருந்தால் இந்த பலன்தான் ஏற்படும். அதே போல இந்த சனியுடன் மாந்தி இருந்தால் விசுவாசிகளுக்கு செய்த துரோகத்தை குறிக்கும். வேலைக்காரர்களுக்கு சேர வேண்டிய பொருளை சரியாக கொடுக்காததால் அவர்களின் குடும்பம் பட்ட கஷ்டத்தின் சாபம் கடுமையான மனவலியும் தீராத பெருநோயும் கொடுத்து விடுகிறது. தனித்த சனியை விட ராகு கேது இணைந்த சனி அதிகம் தோஷம் தரும். அதைவிட ராகு கேது மற்றும் மாந்தியுடன் இணைந்த சனி தோஷத்தை பல மடங்கு அதிகரித்து விடுகிறது. மேலும் இத்தகைய தோஷத்துக்கு பழிவாங்க தன்மை அதிகமாக இருக்கும். இக்கிரக சேர்க்கையால் பலருக்கு தொழில் இல்லாமல் இருக்கும். பலருக்கு தொழில் இருந்தும் வருமானம் இல்லாமல் இருக்கும். பலருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில்கள் இருந்தும் வருமானம் இல்லாமல் நிம்மதி இல்லாமலும் இந்த கிரக சேர்க்கை முக்கியமான காரணமாக கருத்தில் கொள்ளுங்க. பொருளாதார விஷயத்தில் மிகவும் பாதிக்கப்பட்ட நிலையிலும் பொருளாதாரத்துக்காக ஜாமீன் போட்டிருந்தால் வாழ்க்கையை தொலைத்த நிலையிலும் பெண்களால் பாதிக்கப்பட்ட நிலையிலும் இந்த ஜாதகர் இருப்பார். இத்தோஷத்தை நீக்க மாந்திக்கு மட்டுமே பரிகாரம் செய்ய வேண்டும். பிற கிரகங்களுக்கு பரிகாரம் செய்தால் பலனில்லை. கிரகங்களால் இத்தோஷத்தை நீக்க முடியாது. கருத்தில் கொள்ளுங்க.
இது போல தோஷங்கள்லாம் இருந்தால் கண்டிப்பாக மாந்திக்கு பரிகாரம் செய்து ஆகணும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் ராகுடன் சேர்ந்த மாந்தி, தனித்த ராகு பல நேரங்களில் யோகத்தை செய்துவிடும். தன் பகை கிரகத்துடன் இணைந்த ராகு நிச்சயம் நன்மை செய்வதில்லை. ஆனால் மாந்தியுடன் இணைந்த ராகு பல மடங்கு வீரியமான தோஷத்தை தருகிறது. உயிர் பயத்தை ஏற்படுத்தும், கூட்டு மரணத்தை ஏற்பட முக்கிய காரணம் இந்த ராகு மாந்தி இணைவு தான். தோஷம் தருவதில் கேதை விட ராகுவே வலிமையானது. ராகுவுடன் இணைந்த மாந்தியால் விஷ நோய்கள், விதமான நோய்கள் தோன்றி ஜாதகரை தொந்தரவு செய்யும். வீட்டில் ஒருவர் கிணற்றில் விழுந்து இறந்திருந்தாலோ அல்லது விஷம் அருந்தி இறந்திருந்தாலோ ஏற்பட்ட சாபத்தை இந்த ராகு மாந்தி குறிக்கும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல கேது மாந்தி ராகுவை விட குறைவான தோஷத்தையே தருகிறது. கேதுவோடு இணைந்த மாந்தி வீட்டில் வயதானவர்களை கவனிக்காமல் விட்டதன் விளைவாக ஏற்பட்ட தொந்தரவை குறிக்கிறது. வீட்டில் ஒருவர் தூக்கில் தொங்கி இறந்திருப்பதை குறிக்கிறது. இதனால் தேவையில்லாமல் மரண பயம் ஏற்பட்டு அந்த ஜாதகருக்கு தூக்கம் போகும். நெருப்பினால் பயம், மின்சாரத்தினால் கண்டம் அல்லது இறப்பு ஏற்பட காரணமாகிறது. பாரம்பரிய நோய்களால் அந்த ஜாதகர் பாதிக்கப்படுவார், கருத்தில் கொள்ளுங்க. இப்போ மாந்தியும் யோகமும் சொல்கிறேன், கருத்தில் கொள்ளுங்க. மாந்தி நின்ற ராசியாதிபதி கேந்திரம் திரிகோணம் பெற்றால் பெரும் செல்வம், பெரும் பெயர் அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். ஜாதகருக்கு இருக்கும் யோகத்தை அதிகரிக்கும். இருக்கின்ற தோஷத்தின் வீரியத்தை இந்த அமைப்பு குறைக்கும். இவை அதன் தசாபுத்தி காலத்தில் மட்டுமே அந்த மாந்தியால் செய்ய முடியும், கருத்தில் கொள்ளுங்க. இதெல்லாம் வந்து இந்த மாந்தி தோஷத்து மாந்தி எந்தெந்த கிரகங்களுடன் இணைந்தால் இந்தந்த பலன்கள் ஏற்படும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் பிரேத சாபமும் மாந்தியும், மாந்தி பாதசானத்தில் இருந்தாலும் பிரேதசனமாகும். பாதுகாப்பதைக்கு நெருக்கமான பாகையில் மாந்தி இருந்தாலும் பிரேத தோஷமாகும். பாதசானத்தில் ராகுவுடன் மாந்தி இருந்தாலும் பிரேத தோஷமாகும். எட்டாம் வீட்டில் ஒன்றுக்கு மேற்பட்ட பாவைகளுடன் மாந்தி இருக்கும்போது ஒன்றுக்கும் மேற்பட்ட நபர்களும் சேர்ந்து இறக்கும் நிலையை தரும், கருத்தில் கொள்ளுங்க. இத்துடன் மிருதுகு பாயும் பாகையும் தொடர்பானால் கூட்டம் கூட்டமாக இறக்கும் நிலை கூட்டு மரணத்தை தரும். சில குடும்பங்கள் ஒரே மாதிரியாக இறப்புகளை கேள்விப்பட்டிருப்போம். அவர்களுக்கு தொடரும் பிரேத சாபமே காரணம், கருத்தில் கொள்ளுங்க. பலருக்கு மருத்துவம் பலன்களால் அதாவது பலருக்கு மருத்துவம் பலன் அளிக்காமல் இருக்கும். இதற்கும் தொடரும் பிரேத சாபமே காரணம், கருத்தில் கொள்ளுங்க. அதனால இந்த மாந்தியை பொறுத்த மட்டும் யாரும் கவனக்குறைவாக இருந்துடக்கூடாது. மாந்தி முழுக்க முழுக்க அது வேலையை செய்யும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. இப்போ கூறிய கிரகங்களுடன் மாந்தி இணைந்திருந்தால் கண்டிப்பாக நீங்கள் மாந்தி தோஷத்தை செய்துதான் ஆகணும். அப்போதான் வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். இல்லைன்னா வாழ்க்கையில் என்ன நடக்குது என்பதே தெரியாமல், எதனால் நம்மளுக்கு இந்த பாதிப்பு ஏற்படுது என்பது தெரியாமலே நீங்கள் குழம்பி போய் வாழ்க்கையை கடைசி மட்டும் நிம்மதி இல்லாமல் வாழ வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். முதல்ல மாந்தியை பற்றி புரிஞ்சுக்கின்னு உங்கள் ஜாதக கட்டத்தில் மாந்தி எந்த இடத்துல இருக்குதுன்னு பாருங்க. தனித்த மாந்தி பாதிப்பை ஏற்படுத்தாது, அவ்வளோ பாதிப்பும் அது கொடுக்காது. ஆனால் மாந்தி தனித்து நாலாவது இடத்தில் இருந்தால் முழுக்க முழுக்க பாதிப்பு கொடுக்கும். இன்னும் கூட்டாக இருந்தால் மொத்தமாக அத்தனை உறவுகளாலும் அந்த ஜாதகர் பாதிக்கப்படுவார். கருத்தில் கொள்ளுங்க. வேற எந்த இடத்திலும் மாந்தி தனித்திருந்தால் அதனுடைய பாதிப்பு தாக்கம் குறைவாக தான் இருக்கும். கருத்தில் கொள்ளுங்க. ஆனால் மாந்தியுடன் பிற கிரகங்கள் சேரக்குள்ள பாதிப்புகள் வீரியத்தன்மை அதிகமாக இருக்கும். ஆனால் நம்மளுக்கு தெரியாது எதனால இந்த பாதிப்பு ஏற்படுதுன்னு. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இந்த மாந்தி தான். மாந்தியை பொறுத்த மட்டும் அதோடைய வேலையை சந்திராசனம் போல கண்டிப்பாக செய்யும். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. அதுவும் அந்த மாந்திக்கு நட்சத்திரம் கொடுத்த அந்த நட்சத்திர நாதனின் தசை புத்தி, புத்தினா ஒரு வருஷம் 1.5 வருஷம் 2 வருஷம் முடிச்சிடும். ஆனால் தசைனா அப்படி இல்லை. இப்போ சுக்கிரன் தான் மாந்திக்கு நட்சத்திர சாரம் கொடுத்துருக்காருன்னா அவருடைய தசை 20 வருடங்கள். சனி பகவான் கொடுத்துருக்காருன்னா அவருடைய தசை 19 வருடங்கள். கருத்தில் கொள்ளுங்க. இருக்கிறதுலேயே தசை கம்மியாக இருக்கிறது சூரியன் தான், அவருக்கு 6 வருடம். அதுக்கு அடுத்தது கேது 7 வருடம், சந்திரன் 10 வருடம். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ குரு அவருக்கு சாரம் கொடுக்குறான்னா குருவுடைய தசை 16 வருடம். இந்த 16 வருடங்கள் படாத பாடு பட வேண்டியதாக இருக்கும். ஆனால் இவங்களுடைய தசை வரலைன்னா அந்த ஜாதகருக்கு அவ்வளோ பாதிப்பு இருக்காது. அந்த ஜாதகர் ஒரு நாள் தப்பிச்சிடலாம். தசை வந்துடுச்சுன்னா அந்த 16 வருடங்கள் படாத பாடு போட்டு படிச்சிடும். இப்போ குருவுடைய தசை, அதாவது மாந்திக்கு குரு நட்சத்திர சாரம் கொடுத்துருந்தாருன்னா அந்த குரு திசை அந்த ஜாதகருக்கு வரக்குள்ள அந்த 16 வருடங்கள் அந்த ஜாதகர் புரட்டி போட்டுரும். அதனால் எந்த நட்சத்திரன் சாரம் கொடுத்துருக்குது, மாந்தி எந்த இடத்துல இருக்குது, மாந்தி தசை அந்த ஜாதகருக்கு வருமா வராதா, இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் அந்த மாந்தி பரிகாரத்தை செய்தீங்கன்னா மிகவும் சிறப்பான பலன் உங்களுக்கு. அதாவது தீய பலன்கள் விலகி நல்ல பலன்கள் நடக்கும். கருத்தில் கொள்ளுங்க. எல்லாத்துக்குமே ஒரு முடிவு இருக்குது. உடல் வாதிகளுக்கு மருந்து மாத்திரை சாப்பிட்டு இப்போ ஜுரம் வருது, கை கால் குறையுது, தலை வலிக்குதுன்னா மாத்திரைகள் போட்டவுடன் அது குறைந்து படிப்படியாக முழுசாக நம்ம விடுதலை ஆயிடுவோம். அதே போல தான் ஒரு கிரகத்தால் நம்மளுக்கு ஒரு தோஷம் பாதிப்படையுதுன்னா அதுக்கு தேவையான பரிகாரம் செய்யக்குள்ள நம்ம முழுவதுமாக அதிலிருந்து படிப்படியாக விலகிடுவோம். எது எப்படி இருந்தாலும் தான தர்மங்களை தாராளமாக செய்யுங்கள், இல்லாதவங்களுக்கு கொடுங்கள். ஏன்னா எத்தனையோ பேர் ஒருவேளை உணவுக்கு கூட கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். அது போல நபருக்கெல்லாம் உணவளிங்கள். உங்களால் இயன்றதை பண்ணுங்கள், கருத்தில் கொள்ளுங்கள். நம்ம வந்து ஒரு 100 பேருக்கு போடணும், 200 பேர், உங்களால் முடிந்தால் ஒரு 2 பேருக்கு வாங்கி கொடுங்கள். உங்களுக்கு என்ன உங்களால் வருமானம் எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு புண்ணியங்கள் சேரும், பாவங்கள் குறையும். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ மனித வாழ்க்கைக்கு முக்கியமான சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, உண்ண உணவும் உடுத்த ஆடையும் இருக்கும் இடம்தான் ஒரு மனிதனுக்கு தேவை. நம்ம என்னதான் கோடி கோடியாக பணத்தை சேர்த்து வச்சாலும் அந்த பணம் நம்மளுக்கு நிலைக்க போகிறது இல்லை. சமுதாயத்தில் மதிப்பும் மரியாதைக்கு மட்டுமே அந்த பணம் தேவைப்படுமே தவிர நம்ம இந்த மண்ணை விட்டு பிறந்த பிறகு நம்மளுக்கு அது பேர் சொல்லும் அளவுக்கு எந்த பிரயோஜனமும் இருக்காது. நம்ம தான தர்மங்கள் செய்து நம்ம பேர் நிலைக்கவில்லை என்றாலும் நம்மளுடைய ஆத்மா புண்ணிய ஆத்மாவாக மாறி இறை அடியை சார்றதுக்கு நம்ம செய்யும் தான தர்மங்கள் நம்மளுக்கு உறுதுணையாக இருந்து நம்மளை வாழ வைக்கும். கருத்தில் கொள்ளுங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் என்னதான் விஞ்ஞானங்கள் முன்னேறினாலும் சில பேர் கடவுளே இல்லை என்று சொன்னாலும் கருத்தில் கொள்ளுங்க, நடைமுறை வாழ்க்கையில் ஒரு உயிர் பிரியுதுன்னா அந்த உயிர் எங்கு செல்கிறது என்று இதுவரையும் யாராலையும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு மர்மமா இருக்குது. அதுதான் இறை அருள். ஒரு ஒரு மனிதனுடைய உயிரும் ஒரு இறைவனுடைய அருள் இருக்குது, கருத்தில் கொள்ளுங்க. அதை உணர்ந்தவங்க தான் சித்தரா மாறி அந்த காலத்தில் சித்தராக சொல்லித்தாங்க, பல அற்புதங்களை செய்தாங்க. கருத்தில் கொள்ளுங்க. இன்றும் அந்த அற்புதங்களை ஒரு மனிதர்களால் செய்ய முடியும். அதுக்கு ஒழுக்கமும் நேர்மையும் இரக்க குணமும் இறை அருளும் இற பக்தியும் இருந்தால் கண்டிப்பாக நம்மளாலேயும் ஒரு சித்தராக சிறந்த முறையில் நம்மளால் வாழ முடியும். அதுதான் வாழ்க்கையில் நிஜம், கருத்தில் கொள்ளுங்க. இப்ப நம்ம வாழ்ந்து கொண்டிருப்பது ஒரு பிரம்மை. ஆனால் உண்மையான நிலையை நாம் உணர்ந்துவிட்டால் நம்மளுடைய வாழ்க்கை என்பது காலத்துக்கு அழியாத ஒன்றாக உங்களுக்கு காட்சியளிக்கும். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.